ஹாய்ங்க, பாரு ட்ரக்கு உழவு ஓட்டுது. இதில் வந்து சோளம் நட்டு வந்தோம். சோளத்தை வந்து உடச்சாச்சு. உடச்சிட்டு இன்றைக்கி தான் ட்ரக்குக்காரங்க, உள்ளூர்காரங்க தான் அந்த அண்ணன், அவர் இன்றைக்கி தான் உழவு ஓட்டுறதுக்காக வந்திருந்தார். பாருங்க, அந்தாண்டா உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க. செல்லை கொண்டு கிட்ட வச்சு வீடியோ எடுத்தோன்னா அந்த ட்ரக்கோட சத்தம் அதிகமாக கேட்கும். அதனால் ட்ரக்கு அதை போல் ஓட்டுது, இங்கே இதை போல் வச்சு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இது வந்து ஒரு ஏக்கர் சோளம் வந்து உடச்சாச்சு. இதில் வந்து சோளம் வந்து நல்லா இருந்துச்சு. அடுத்தது ஒரு இந்தாண்டங்க நட்டுருக்கோம் பாருங்கள், இந்தாண்ட தெரியுது பாருங்கள். அதில் வந்து நாங்கள் ரெண்டு ரெண்டாக நட்டுட்டோம். சோளம் ஒவ்வொன்றா நடாமல் வந்து ரெண்டு ரெண்டாக நட்டுட்டோம். அதில் வந்து அதில் வந்து கருத்து வந்து சும்மா சின்ன சின்னதாக அது எவ்வளோ இவ்வளோ நீட்டு தான் இருக்குது வந்து கருத்து. அதில் ரெண்டு ரெண்டு சோளமாக வந்து நட்டாச்சு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, வண்டியால் விட்டு சோளம் அடி வண்டியால் அறுத்தோம்னா சோளம் எவ்வளோ கொட்டுதுன்னு நிறைய கொட்டுதுன்னு சொன்னாங்க. ஆனால் சரி ஆளுங்க விட்டு நம்ம சோளம் ஒடிக்கலான்னு பார்த்தா ஆளுங்க விட்டு தான் நாங்கள் சோளம் ஒடித்தோம். வண்டியாலெல்லாம் வந்து ஒடிக்கலை, நிறையா காட்டிலே கொட்டுதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஆளுங்க வச்சு தான் சோளம் ஒடித்தோம். ஆனால் இருந்தாலும் அப்பயும் இருக்குது, ஆளுங்க வச்சு சோளம் ஒடித்தாலும் இருக்குது. இப்போ இது இனிமேல் தான் வந்து பொறுக்கணும், இதை வந்து பொறுக்கணும். இதை பாருங்க, வண்டி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. சோளம்லாம் நிறைய கிடக்குது. போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் கூட எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் பொறுக்கணும். ஆள் வச்சு ஒடிச்சியும் சோளம் இருக்குங்க, கீழே கிடக்குதுங்க, கீழே கிடக்குதுங்க. ஆள் வச்சு ஒடிச்சியும் சோளம் வந்து இருக்குங்க. அதில் உள்ளூர் வண்டி தான் ஓட்டுது. அடுத்தது என்ன, சோளம் நடுறதா இல்லை கரும்பு வைக்கிறதா இல்லை பருத்தி போடுறதான்னு இன்னும் முடிவு பண்ணலை. எந்த பயிர் வைக்கிறதுன்னு இன்னும் முடிவு பண்ணலை. இந்த சோளம் விளைஞ்சிருச்சு, இதையும் வந்து ஒடிக்கணும். டபுள் டபுளாக ரெண்டு ரெண்டு சோளமாக நட்டுட்டு ஒன்றும் கருத்து ஒன்றும் வந்து சரியில்லை. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இதையும் வந்து உடச்சாகணும். உடச்சிட்டு என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பயிர் வைக்கிறதுன்னே ஒன்றும் புரியல. கரும்பு வைக்கிறதா இல்லை சோளம் நடுறதா? இங்கே வந்து பருத்தி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மண்ணுக்கு வந்து பருத்தி போட்டால் நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து பாருங்கள், இங்கே சோளம் நட்டு இந்த டைமு சோளம் நட்டுட்டு வந்து அது வந்து இப்போது குரங்கு எல்லாம் குரங்கு தொல்லை தாங்க வந்து அதிகமாக இருக்குது. இங்கே வந்து குரங்கு தொல்லை தான் அதிகமாக இருக்குது. இந்த சோளத்தில் வந்து குரங்கு பக்கத்தில் கரும்பு இருக்குது. இங்கே வந்து இந்த அணில் எலி இதுதான் வந்து அதிகபட்சமாக வந்து வெட்டுச்சு. ஆனால் பாருங்கள், இந்த சோளத்தெல்லாம் வந்து குரங்கு தொல்லை தான் அதிகமாக இருக்குது. என்ன ஒரு பயிர் வச்சா கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்சம் இது பண்ணால் தான் நடக்குது. ஆனால் குரங்கு தான் வந்து அதிகமாக கொஞ்சம் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கெல்லாம். கருத்தெல்லாம் உடச்சி உடச்சி எல்லாம் வேஸ்ட்டாக எல்லாம் நாசமாகலாம் போடுதுங்க. எல்லாம் எவ்வளோ தூரம் கருத்தெல்லாம் எல்லாம் வேஸ்ட் ஆகுதுங்க. எல்லாம் கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக, அதாவது நாங்கள் வீட்டில் ஆள் இருக்கும்போது வந்து பார்த்துக்குவோம். எங்காவது ஒரு விசேஷம்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டா வந்து எங்களால் வந்து பார்க்க முடியாது.
குரங்கெல்லாம் நிறையா ஒடிச்சிட்டு எல்லாம் நாஸ்தி பண்ணிவிடும் எல்லாம். ட்ரக்கு அதை போல் வந்து ஓட்டிகிட்டு இருக்கு பாருங்க, அங்கே ஓட்டுதுங்க. கொஞ்சம் அது கிட்ட வச்சுட்டு வந்து ஓட்டினா அந்த ட்ரக்கு சத்தத்தில் வந்து உங்களுக்கு வந்து சவுண்டு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கேமரா தள்ளி எட்டையை வச்சு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வந்து கருத்து நிறையா இருக்குது, சோளம்லாம் நிறையா கிடக்கு. இது நின்றுட்டு இருக்கும்போது தெரியல, இப்போ வந்து ட்ரக்கு ஓட்டிகிட்டு இருக்கும்போது வந்து தெரியுது. வந்து ஓட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது சோளம்லாம் ரெண்டு ரெண்டாக அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே கீழே அப்படி அப்படியே கிடக்குது. இதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு தான் வந்து அண்ணன் கொண்டா எடுத்துகிட்டு வந்துட்டு தான் அப்புறமா தான் வந்து பொறுக்கணும் எல்லாம். சரியான வெயில், வெயிலில் காத்தால சொன்னவர் இப்போ தான் வந்தார் வந்து ஓட்டுறதுக்கு. காத்தால சொன்னது இப்போ தான் வந்தார் ஓட்டுறதுக்கு. அவங்களும் அப்புறம் பிஸியாக இருக்காங்கல்ல, இன்னும் அப்புறம் எங்களை போலன்னா எத்தனை பேரெல்லாம் கூப்பிட்றாங்க, அவங்களும் பிஸியாக இருக்காங்களே, அதையும் நம்ம பார்க்கணும்ல. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்பி இப்போ அடுத்து போன டைமாவது மழை பெஞ்சுது, எல்லாம் தண்ணி நல்லா தாராளமாக கிடச்சிது கிணத்துல. இந்த டைம் வந்து இந்த வருஷம் வந்து மழை பெய்யுமோ இல்லை பெய்யாதோ தெரியலையே. நல்ல மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும், பயிர் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வருஷம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. போன டைம் பெஞ்ச மழை கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ தாங்குச்சு. கரும்புக்கும் அங்கே கரும்பு வச்சுருக்கோம், அந்த கரும்புக்கும் ஏதோ தண்ணி தாங்குச்சு, சோளத்துக்கும் தண்ணி கொஞ்சம் பத்துச்சு. அந்த டைம் இன்னும் மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். மழை பெஞ்சால் தான் ஆச்சு, பெய்யலனா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்துக்கலாம், எப்படியோ ஒரு விதத்தில் பார்த்து தானே ஆகணும். பொறுக்கணும், டைம் ஆகிடுச்சி. இன்னும் வண்டிக்காரங்க வேறு சாப்பிடாம வந்துட்டாங்களாம், அவங்களுக்கு போயிட்டு சாப்பாடு வேறு வீட்டில் எடுத்துகிட்டு வரணும். என்ன சாப்பிடுவாருன்னு தெரியல. கேட்டுட்டு தான் கிட்ட போயிட்டு கேட்டுட்டு தான் எடுத்துகிட்டு வந்து போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும். கிட்ட போயிட்டு கேட்கணும்.